ஹாய், என்னடா காட்டுக்குள்ள இருந்து வரேன்னு பாக்குறீங்களா? இப்ப நம்ம திருவண்ணாமலையில இருக்கோம். திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய ஒரு அருமையான கோயிலுக்கு தான் போக போறோம். அந்த கோயிலோட சிறப்பம்சங்கள் வேற லெவல்ல இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அனைவருக்கும் வணக்கம். பல ஆன்மீக ஞானங்களை நம்ம சேனல் மூலம் நம்ம வரிசையா கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம ஆரம்பத்துல பார்த்த மாதிரி ஒரு சிறப்பான கோயிலுக்கு தான் இப்ப நம்ம வந்திருக்கோம். இந்த கோயிலை பத்தின சிறப்புகளை நான் சொல்றதை விட இங்க இருக்கிற சுவாமிஜி வாயில அதை கேட்டா அதை பத்தி நீங்க இன்னும் நிறைய தெரிஞ்சுப்பீங்கன்னு நான் விரும்பப்படுறேன். வணக்கம் சுவாமிஜி.
வணக்கம். நம்ம காமாகி தபோவன சேவா அறக்கட்டளை சார்பா சந்திரன், சுக்கிரன், சனீஸ்வரன் மூவரும் ஒன்றோ சேர்ந்த கடந்த மாதம் ஏப்ரல் 25ஆம் தேதி அன்று அந்த சிறப்பு பெற்ற நாளில் நமது மகாநந்தி லிங்கேஸ்வரர் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த மகாநந்தி லிங்கேஸ்வரருடைய அருளை பெற்றா சுக்கிர பகவானுடைய தோஷம், சனீஸ்வர பகவானுடைய தோஷம், சந்திர தோஷம் மூன்றுமே நிவர்த்தி ஆகும்.
சுவாமி, எல்லாரும் சொல்றாங்க 7 ஜென்ம பாவத்தை தீர்க்கணும், அவ 7 ஜென்ம பாவத்தை தீர்க்கணும். அந்த 7 ஜென்ம பாவம்னா என்ன?
7 ஜென்ம பாவம்ங்கிறது 7 வித பிரதோஷத்துக்கும் 7 ஜென்ம பாவத்துக்கும் சம்பந்தம் உண்டு. அப்ப அந்த 7 ஜென்ம பாவங்களை தெரிஞ்சுக்கணும்னா 7 வகையான பிரதோஷங்களை பற்றிய புரிதல் நமக்கு தேவைப்படும்.
அப்ப 7 விதமான பிரதோஷம்னா என்ன சாமி?
ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி என்ற 7 நாட்களை அடிப்படையாக கொண்ட 7 விதமான பிரதோஷங்கள் உள்ளன.
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் 2 பிரதோஷங்கள் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். தேய்பிறை பிரதோஷம், அப்புறம் வளர்பிறை பிரதோஷம். இது ரெண்டுத்தை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
வளர்பிறை பிரதோஷம்ங்கிறது இந்த ஜென்மத்தோட பாவத்தை தீர்க்கக்கூடியது. தேய்பிறை பிரதோஷம்ங்கிறது பூர்வ ஜென்ம பாவத்தையும் தீர்க்கக்கூடிய சிறப்பு பெற்றது.
சுவாமி, எந்தெந்த பிரதோஷத்துல கலந்துக்கிட்டா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஞாயிறு பிரதோஷங்கிறது தந்தைக்கான தோஷம், மேலதிகாரிக்கு நாம் செய்த தோஷத்திற்கான நிவர்த்தியாக கருத. திங்கள் ஆகிய சந்திர பிரதோஷங்கிறது நம்ம மனதால காயப்படுத்தக்கூடியதும் நம்ம தாயாருக்கு செய்யக்கூடிய தோஷத்திலிருந்தும் நிவர்த்தி பெறுவதற்கான நாள். அங்காரக பிரதோஷங்கிறது நம்ம உடன் பிறந்தவர்களுக்கு செய்த துரோகம், நிலத்தினால் செய்யப்பட்டுள்ள அபகரிப்பு மற்றும் இரத்த சந்தங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி பெறுவதற்குரிய நாள். கற்ற கலையை மறத்தல், காதல் மற்றும் திருநங்கையின் சாபம் பெற்றுவதற்கு நிவர்த்தி செய்யக்கூடிய நாளாக புதன் பிரதோஷம் விளங்குகிறது. குருவார பிரதோஷம்ங்கிறது குருவை அவமரியாதை பண்றது, கருவை கலைக்கிறது, குழந்தைகளை துன்புறுத்துதல், இந்த கர்மாக்களை நீக்குவதற்கான நாளாக அமைகிறது. சுக்கிரவார பிரதோஷம் என்பது கடன், பணம் சம்பந்தமான பிரச்சனை மற்றும் கணவன் மனைவி பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக உள்ள நாளாக அமைகிறது. சனி மகா பிரதோஷங்கிறது நம்ம தொழில செய்த துரோகம், முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய பித்ரு சாபங்கள், பாவங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய நாளாக சனி மகா பிரதோஷம் அமைகிறது.
ஐயா ரொம்ப நன்றி. நான் கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நிதானமா அழகா பதில் சொன்னீங்க. நானும் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன், நேயர்கள் நிறைய தெரிஞ்சிருப்பாங்கன்னு நினைச்சிருக்கேன். ஓகே.
இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த Gnana Linga யூடியூப் சேனலுக்கு எங்கள் காமாகி தபோவன சேவா அறக்கட்டளை சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன். மகிழ்ச்சி, சந்தோஷம்.
உங்களோட ஆன்மீக கேள்விகளுக்கும் நம்மளோட சேனல்ல பதில் கிடைக்கும். நீங்க உங்களோட கொஸ்டின்ஸை கீழே கமெண்ட்ல தெரிவிச்சீங்கன்னா அதுக்கான பதிலுக்கு நாங்க அடுத்த வீடியோல கண்டிப்பா சொல்லுவோம். இது போன்ற பல ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்க பெல் பட்டன் அமுத்திட்டீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு மறக்காம வரும். Thank you very much.